அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கான்செப்ட் பேசலாம். தாய் தகப்பன் ஒரு வயசுக்கு மேலே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு ஒரு 50 வயசு 55 வயசு பையனுக்கோ பொண்ணுக்கோ பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏன் மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க? அவனோட வாழ்க்கையை அவன் வந்துட்டு சுதந்திரமாக வாழ்கிறதுக்கும் அவனோட அச்சீவ்மெண்ட்டுக்கும் அவனோட கமிட்மெண்ட்டுக்கும் ஒரு கட்டுப்பாடான ஒரு கமிட்மெண்ட்டாக வச்சோம்னா தான் பின்னாடி அவனோட சந்ததிகள் உருவாகும். நம்ம எப்படி நம்மளுக்கு பிறந்திருக்குது, இவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அதை வளர்த்தோணும், இவனும் நல்லா வாழணும் தான் கட்டி வைக்கிறது, கட்டி வச்சிட்றாங்க. அவங்களுக்கு ஒரு 50 55 வயசுக்கு மேலே எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத தருணம் தான் கட்டி வைக்கிறாங்க. அப்போ கல்யாணம் ஆகிடுது, அவங்க கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க. ஹஸ்பண்ட் பையனாகட்டும் பொண்ணாகட்டும் வாழ்ந்துட்டு இருக்கிற பொழுது ஒரு சில டைமில் டூருக்கோ ஏதோ ஒன்றுக்கு ஹஸ்பண்டோ இல்லைன்னா ஒய்ஃபோ எங்கேயாச்சும் போகும்பொழுது அம்மா அப்பா வீட்டுக்கு வந்தால் ஒரு 10 நாள் 20 நாள் வந்தாங்கன்னா வீட்டில் வந்து தங்குற மாதிரி இருந்தால் மேக்ஸிமம் அங்கே என்ன எதிர்பார்த்து அவங்க மனைவி கிட்டவோ இல்லைன்னா கணவன் கிட்டவோ என்ன எதிர்பார்த்து வீட்டில் சாப்பாடு முதற்கொண்டு என்ன இருக்குதோ அங்கே எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அம்மா அப்பா கிட்ட வந்தால் அம்மா அப்பா என்ன செய்கிறாங்களோ அதை சாப்பிடணும். இதை கேட்டு அதை கேட்டு தொல்லை பண்ணக்கூடாது. அவங்க இதை செய்யணும் அதை செய்யணும்னு அவங்களுக்கு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆகி பையனுக்கு இது பிடிக்கும் பிள்ளைக்கு இது பிடிக்குன்னு கண்டபடி செஞ்சு அவங்க கையில் இருக்கிற காசும் கேட்கவும் மனசு வராது. அவங்களுக்கு வந்துக்கிற 20 நாள் சாப்பிட்றானா 30 நாள் சாப்பிட்றானா சாப்பாட்டுக்கு நம்ம காசு கேட்கலாமா? எது இல்லையே, இருக்கிறத வச்சு கஞ்சியை கூட குடிச்சிக்கலாம், இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். பையன்கிட்ட கேட்கக்கூடாது பிள்ளைகிட்ட கேட்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு எண்ணம் இருக்குது. என்னாச்சும் வேணுமான்னு நீங்களும் கேட்காதீங்க. அது கேட்டிங்கனாலும் வேணான்ட்டுருவாங்க. கேட்டு கேட்டு செய்கிறாங்கிற மாதிரி ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் என்னாச்சும் பொருள் இல்லைன்னா பார்த்து நம்ம வீட்டில் நம்ம ஃபேமிலியாக இருந்தோம்னா வாரத்துக்கு ஒருக்காவோ தினந்தோறும் ஒருக்காவோ ஒரு நாள் ஒரு ஃபேமிலிக்கு நம்ம செலவு பண்ணுற செலவீனம் ஒரு 200 ரூவா இருக்குது, கரெக்டுங்களா? இங்கே வந்து அந்த 200 ரூவாயை நீங்கள் செலவு பண்ணுறீங்களா? கம்மியாக தான் செலவாகுது. என்ன தேவையோ என்ன வீட்டில் இல்லையோ அந்த 20 நாளைக்கு உண்டான விஷயத்தை மொத்தமாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலும் சரி, அப்பப்போ டிஃபன் நீங்கள் அங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போது காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம், மதியம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், நைட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். இது இங்கேயே வந்து அதே பழக்கம் உங்களுக்கு வந்ததுன்னா அவங்க இருக்கிறத வச்சுட்டு அவங்க சாப்பிட்றக்கு இருப்பாங்க. நைட் நேரத்தில் ஒரு துணுண்டு சாப்பாடு இருந்தால் 2 பேர் பகிர்ந்து சாப்பிட்டுக்குவாங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே துணு கஞ்சி இருந்தால் அந்த கஞ்சி குடிச்சிக்குவாங்க. நம்ம வந்து அதையெல்லாம் செய்வாங்க. ஒரு மாவு வாங்கினோம் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து அதுக்கு சட்னிக்கு உண்டான ஐட்டங்களெல்லாம் வாங்கி கொடுங்க. ரொம்ப அவங்க ஒரு 55 60 வயசுங்கும்போது அப்பாவுக்கு ஒரு 60 வயசு அம்மாவுக்கு ஒரு 55 இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்களுக்கே உடல்வாகு சிரமப்பட்டிருப்பாங்க. நைட்டு நம்ம ஒரு 8 மணிக்கு வருவோம், அவங்க 7, 7:30 மணிக்கோ கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவாங்க 8:30 மணிக்கு. நம்ம 9 மணிக்கு வருவோம். அந்த டைமில் நம்மளுக்கு இட்லியோ உப்புமாவோ அவலோ ரவையோ சேமியாவோ களியோ கம்மந்தோசையோ ராகி தோசையோ வெங்காய தோசையோ ஆனியன் பொடி தோசையோ இன்னும் நிறையா தோசை வகைகள், பையன் வருவான் புள்ள வருவான்னு சொல்லிட்டு அவங்க அக்கறைப்பட்டு செஞ்சு அவங்களோட உடம்ப இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் கஷ்டம். நீங்கள் வெளியே சாப்பிட்டீங்கன்னா ஒரு 3 இட்லி ஒரு தோசை எவ்வளோ ஆகுது? 25 ரூபா, 20, 45, 50 முடிஞ்சுது. இவங்களை போட்டு வாதிக்காதீங்க. அவங்க தூக்கிற டைமும் அதிகமாகுது. பையன் வந்துருக்கான் புள்ள வந்துருக்கான்னு சொல்லிட்டு அதை போட்டு மைண்டை போட்டு அப்சர்வேஷன் ஆயிடுவாங்க. நீங்கள் இங்கேருந்து இந்த 20 நாள் வேலைக்கு போனாலும் சரி, வீட்லேயே அம்மா கூட இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை சாப்பிட்னா சாப்பிட்டுக்குங்க. இல்லைன்னா கையில் பைசா கொண்டு வந்துட்டு இந்த 20 நாளைக்கு உண்டானதை வாங்கிடுங்க. நீங்கள் வந்துட்டு போன கடைசியில் அவங்களுக்கு ஒரு கடனாளி ஆக்கிடாதீங்க. யாருமே கடனாளியாக நிறைய பேர் ஆகிறாங்க. இங்கே இருக்கிறத கொஞ்சம் கொடுத்துடுவாங்க, அம்மா கொடுத்துலையே அம்மா கொடுத்துடலையேன்ட்டு பசங்க நினைக்கிறாங்களா அப்படின்னா, பிள்ளைங்க நினைக்கிறாங்களான்னா நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நினைக்காதவங்களும் இருக்கிறாங்க. 50% நினைக்கிறவங்க இருக்கிறாங்க, 50% நினைக்காதவங்க இருக்கிறாங்க. அங்கே போய் சொல்கிறவங்களும் இருப்பாங்க, எங்கள் அம்மா அவ்வளோ நாள் இருந்தா ஒன்றும் கொடுத்துடலேன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒன்று கையில் இருக்கிற காசோ ஏதோ ஒன்று அங்கேயும் இங்கேயும் போகிற காசோ வீட்லேயே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்த கடைசியில் அம்மா கூட இருக்க மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு பக்கம் அங்கேயும் இங்கேயும் போவாங்க. அப்பா ஏதோ ஒரு வேலைக்கு கீலைக்கு போயிட்டு வீட்லேயே கை கால் வலிக்கு அது வலிக்கு உடம்பு வலிக்கு வீட்லேயே இருக்கிறவங்க நீங்கள் வந்த கடைசியில் குழந்த குட்டிக்கு ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்கு வேண்டி அங்கங்கே போய் வரக்கூடிய காசை போய் எரிச்சிட்டு உனக்கு தேவையாக இருக்கிறத கொஞ்சம் அவங்களோட வாழ்க்கைக்கு அவங்களோட வேலைக்கு அவங்க சாப்பிட்ற விதத்துக்கு கஷ்டப்படாமல் உழைக்காமல் இருக்கிறத வச்சு உருட்டிட்டு, அதிகமாக கஷ்டப்படாமல் இருக்கிறத வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய காசுகளை வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கிற அவங்க நீங்கள் வந்தோடனே வேலைக்கு போய் அந்த காசை வச்சு ஏதோ ஒன்று வாங்கி கையில் கொடுத்து விடுவாங்க. ஒரு சிலர் உடல் முடியாத சூழ்நிலையாக இருக்க கொடுத்து விட முடியாத இருக்குது. அதையெல்லாம் போயிட்டு அங்கே போய் இருக்கிற பக்கம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்தால் அந்த 20 நாள் 30 நாள் தொல்லையாகுது. அந்த அன்னைக்கு அந்த மாதம் ஒரு 2000மோ 3000மோ அதிகபட்சம் ஒரு 5000மோ குடும்ப செலவுக்கு வீட்டு செலவுக்கு சொந்த வீடுக்கான உருட்டிக்கலான்ட்டு இருக்கிற அந்த சமயத்தில் நீங்கள் போய் 10,000 15,000 செலவு வச்சிடக்கூடாது. குழந்தைகள கூட்டிகிட்டு போய் செலவு வச்சிடக்கூடாது. எல்லாம் என்ன தேவையோ அங்கேருந்து ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். இல்லைன்னா ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். பிள்ளையா இருந்தால், பையனாக இருந்தால் நீங்கள் சம்பாதிக்கிற காசை 50% இந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் செலவு பண்ணி தான் தீரணும். சரிங்களா? இதெல்லாம் மேக்ஸிமம் ஒரு அப்பா அம்மாவை வாதிக்காதீங்க, போட்டு மனசு உரைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு அவங்க செஞ்சால் பரவாயில்ல. ஏன்னா ட்ரெஸ்ஸு வீட்டில் நீங்கள் சாப்பிடக்கூடிய டிஃபன் பாக்ஸ், வெளியே சாப்பிடக்கூடிய டிஃபன் பாக்ஸ் அங்கேயே கழுவிடுங்க. இல்லைன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் கழுவிடுங்க. சாப்பிட்ட தட்டை நீங்களே எடுத்து கழுவிக்கிங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக். நம்மளோட வேலையை நம்ம செய்கிறது நம்மளோட வேலை வேல்யூ. நம்ம சாப்பாடு செய்ய முடியல, நான் போய் அதுக்கும் வேண்டி 20 நாளுக்கு வேண்டி வெளியே தங்க முடியாதனால அம்மா வீட்டில் தங்குறங்கிறது வேறு, சாப்பாடு செய்கிறதுங்கிறது வேறு. அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் கண்டிப்பாக. நைட் நேரத்தில் டிஃபன்னா வெளியே சாப்பிட்டுக்குங்க, அவங்கள போட்டு தொல்லை வேணாம் வேண்டாம். அவங்க செஞ்சால் சாப்பிடுங்க, செய்யலையா வெளியே சாப்பிட்டுக்குங்க, அவ்வளோதான். வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வெளியே சாப்பிட்டுக்குங்க நைட் நேரத்தில். காலையில் அவசரப்பட்டு டிஃபன் அது இதுன்னு கேட்காதீங்க. அவங்க சாப்பாடு செஞ்சாங்க, சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு போயிருங்க. ஏன்னா டிஃபனுக்கு காலையில் ஓடணும், நீங்களும் வேலைக்கு கிளம்பணும், நீங்களும் ஆஃபீஸ் கிளம்பணும். அந்த டைமில் நீங்களும் வேலை செய்ய முடியாது, எல்லா வேலையும் பார்த்துட்டு வருவீங்க. அவங்க அப்பா காலையில் 4 மணிக்கு எழுந்திரிப்பார், டீ கடைக்கு இது போவார், அங்கேருந்து மாவு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு அவசர அவசரமாக ஊற்றி கொடுத்து சாப்பாடு செஞ்சு அனுப்பிச்சி விடுற அளவுக்கு பண்ணிக்காதீங்க. அவங்களோட வயசு தாங்காது, அவங்களோட உடம்பும் தாங்காது. எல்லாத்துக்கும் நீங்கள் காரணமாக இருக்கும். ஒன்றா பையனாக இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, சரிங்களா? எல்லாத்துக்கும் உடல் வாகு முகம் மிஸ்டேக்கு வந்தாங்க, வந்துட்டு போனாங்க, விரிச்சுன்னு கிடக்குன்னு பேசுவாங்களே ஒழிய அவங்களோட உடல் பிரச்சனை பயங்கரமாக இருக்குது. இது யாருக்கும் தெரியறதில்ல. நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க, 50% புரிஞ்சுக்கிறாங்க, 50% புரிஞ்சுக்கிறதில்ல. ஒரு சில வீட்டில் அப்பனாத்தா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, யாருமே புரிஞ்சுக்கிறதேம்பாங்க. புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, புரிஞ்சுக்காதவங்களும் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்பா ஆத்தாவை தொந்தரவு தயவு செய்து செய்யாதீங்க. கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அவங்களோட வேலை முடிஞ்சது. வந்தால் எத்தனை நாளுக்குன்னா அதுக்கு தகுந்த எக்ஸ்பென்சிவ், அதுக்கு தகுந்த உணவு பழக்கங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்து தான் தீரணும். என்ன வேணும்னு கேட்காதீங்க, போய் என்னென்ன இல்லைன்னா அதை பார்த்து வாங்கி கொடுங்க, சரிங்களா? நான் சொல்கிற கருத்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பெற்ற பசங்க பிள்ளைங்க அப்பா அம்மாவை ஒரு வயசுக்கு மேலே தொல்லை பண்ணாதீங்க, அதுதான் கான்செப்ட். பெற்ற பசங்க பிள்ளைங்க ஒரு வயசுக்கு மேலே அப்பா அம்மாவை தொல்லை பண்ணாதீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நான் அறிந்ததை பிறர் பயன்பெற இந்த தொகுப்பு. நன்றி.